வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, airindia express ltd வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோடு செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு உங்களுக்கு பயன்படவில்லை என்றால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வேளை பயன்படலாம். அதனால் தவறாமல் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trainee cabin crew காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 86. இதில் எஸ்சிக்கு 14 வேகன்சிஸ், எஸ்டிக்கு 6 வேகன்சிஸ், ஓபிசிக்கு 22 வேகன்சிஸ், யூஆருக்கு 44 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 முதல் 22 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா அப் டு 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக அன்மேரிடாக வந்து இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக ஐடி பிஎம்ஐ எவ்வளோ அப்படி இருக்கணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தாக செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன், அதுக்கடுத்தாக பர்சனல் இன்டர்வியூ, அதுக்கடுத்தாக pre employment medical examination, previous employment reference. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி விண்ணப்பித்துக்குங்க. அதுக்கடுத்தாக டிடி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து டிடி எடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா Air India Express Limited payable at Mumbai என்ற பேரில் வந்து டிடி வந்து எடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிடி வந்து தேவையில்லை. அதுக்கு அடுத்தாக இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/12/2018 முதல் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தாக ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019. ஜென்ரல் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தாக சம்பளம் எவ்வளோ அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க, படித்து பார்த்துக்குங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை பெற நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நாம் அடுத்த வேலைவாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.